வணக்கம். ஜோதிட விளக்கத்தின் இன்று ஒரு பதிவு. இது ஒரு ஆணுடைய ஜாதகம். லக்னம் மிதுன லக்னம். லக்னத்தில் செவ்வாய், புதன், சந்திரன் மூவர் கூட்டணி. அதேபோல் லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் சனி வக்ரம், 10ஆம் இடம் குரு ராகு. இந்த மாதிரி ஜாதகம் ஆணுடைய ஜாதகம் வந்தால் பெண் ஜாதகர் அவர்கள் ஒரு முறைக்கு 2 முறை இந்த ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இது ஒரு கலப்பு திருமண ஜாதகம். ஜாதகம் லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அங்கேருந்து 7ஆம் இடம் பார்க்க வேண்டும். 7ஆம் இடத்து அதிபதி ராகுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் பலமாக அமர்ந்திருப்பது களத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறது. ராகு அந்நிய கிரகம். ஆகவே அந்நிய மொழியில் பேசக்கூடியவர்கள் இந்த ஜாதகத்தை திருமணம் செய்து கொள்வார்கள். நாம் தெரியாமல் 10 பொருத்தம் மட்டும் பார்த்துவிட்டு 8 பொருத்தம் உள்ளது, 9 பொருத்தம் உள்ளது என்று திருமணம் செய்து வைத்தால் திருமணம் மறு திருமணம், அதாவது இரண்டாவது திருமணமாக அமையும். இந்த மாதிரி ஜாதகத்தை பெண் வீட்டார் பார்த்து கவனித்து கொள்ள வேண்டும். 7ஆம் இடத்து அதிபதி ராகு அல்லது சனி கூட சேரக்கூடாது. அதே மாதிரி 10ஆம் இடம் கேந்திர பலத்தோடு அமரக்கூடாது. லக்னம் உபய லக்னம், 7ஆம் இடம் உபய லக்னம், கலத்திர பாவம் 7ஆம் இடம். அந்த வீட்டு அதிபதி குரு பகவான் அதே உபய லக்னத்தில் அமரும்போது பலம் அதிகமாக ஏற்பட்டு இது களத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த மாதிரி ஜாதகத்தை அதே மாதிரி சனி கூட்டணியோடு அமர்ந்திருக்கிறது, வக்ரம் பெற்று. வக்ரம் இல்லை என்றால் இந்த திருமணம் கலப்பு திருமணம் ஆகாது. சனி வக்ரம் பெற்று குரு ராகுடன் 1, 5, 9 தொடர்பில் இருப்பதும் சரியில்லாத கூட்டணி. சந்திரன் 2ஆம் இடத்ததிபதியாக இருந்து அதே மாதிரி செவ்வாயின் கூட்டணியில் அமர்ந்து இருப்பது சந்திரமங்கல யோகத்தை கொடுத்தாலும் அது அவயோகம், திருமணத்தை மாற்றிவிடும். சனியின் பார்வை 3ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்திலும் படுகிறது, 12ஆம் இடத்திலையும் படுகிறது. 10ஆம் இடம் சிம்மத்துக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் சனியின் பார்வை 10ஆம் பார்வையாக படுகிறது. அதே மாதிரி குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துலையும் அடுத்தது சனியின் மீது விருச்சிகத்தின் மீது 9ஆம் பார்வையும் படுகிறது. குருவின் பார்வை 7ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறது. ஆகவே இந்த மாதிரி பார்வை அமைப்புகள் கலப்பு திருமணத்தை ஏற்படுத்துகிறது. ராகுவின் பார்வையும் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் படுகிறது. ஆகவே இந்த மாதிரி பார்வை அமைப்பும் இந்த மாதிரி ஜாதகத்தையும் 10 பொருத்தம் இருந்தாலும் திருமணத்தை நடத்தி வைப்பது பெண் வீட்டார் கவனித்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவை நாங்கள் வெளியிடுகிறோம். வணக்கம். இன்னொரு ஜாதகம். லக்னம் கும்ப லக்னம். லக்னத்துக்கு 5இல் சூரியன், புதன், சுக்கிரன். லக்னத்துக்கு 11இல் குரு பகவான். இதுவும் உபய லக்னம். லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் சூரியன், புதன், அதாவது 7ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் சேருகின்ற ஒரு ஜாதகம். 11ஆம் இடம் லாப ஸ்தானம். இரண்டாவது தாரத்தை 11வது இடம் குறிக்கிறது. அதில் அமர்ந்த குரு அவருடைய பார்வை 7ஆம் பார்வையாக 5ஆம் இடம் பார்க்கிறார். ஆகவே இந்த திருமணமும் கலப்பு திருமணம்தான். இது பெண் ஜாதகம். ஜாதகத்தில் கிரகங்களை வைத்து தான், இந்த கிரக அமைப்பை வைத்து தான் கலப்பு திருமணம் நடக்கும் என்று பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். 4, 9 பாக்கிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சூரியனுடன் அமர்ந்திருப்பது, குருவின் பார்வை பெறுவது சரியில்லாத ஒரு பார்வை. இது உபய லக்னத்துக்கு மாரகாதிபதியின் பார்வை. எனவே இந்த மாதிரி பார்வைகள் நல்லது செய்யாது, கலப்பு திருமணமாகத்தான் முடியும் என்பதையும் இந்த பதிவின் மூலம் இதுவும் நாம் தெரிவிக்கின்றோம். மற்றொன்று லக்னம் கன்னி லக்னம். 5ஆம் இடம் செவ்வாய், சனி, சுக்கிரன் மூவர் கூட்டணி. 7ஆம் இடத்து அதிபதியாக வரும் குரு 6ஆம் இடம் அமர்ந்திருப்பது, இந்த மாதிரி யோகத்தையும் இதுவும் கலப்பு திருமணம்.